Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஹெல்த்தியான theannelikai நம்ம வீட்டில் எப்படி சூப்பராக நேச்சுரலாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் அது வந்து வெள்ளைப்பாகுல தான் செய்வாங்க, தேன் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம தேன் யூஸ் பண்ணி ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காட்டு நெல்லிக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். செவன் டு எயிட் மினிட்ஸ் வந்து நம்ம இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சா போதும், சூப்பராக நமக்கு வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஆற வச்சுக்கிட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி லைட்டாக நமக்கு வெடிக்கிற மாதிரி தான் வரும். அப்படின்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து ஈஸியாக கைட்டே நம்ம வந்து பிச்சிடலாம். ஒரு க்ளீனான பாட்டிலில் வந்து அதை ஸ்டோர் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம தேன் ஊற்றி இதை வந்து அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா தண்ணி நமக்கு விட்டுரும். அதனால மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு வெயிலில் வந்து ஒரு நாலஞ்சு நாள் நல்லா ஃபுல்லாக நீங்கள் மார்னிங் வச்சுட்டு ஈவினிங் வர எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். கெட்டு போகாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெயிலில் வைக்கணும். வேக வச்சு தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் தண்ணி விடும். வெயிலில் வச்சோன்னா கரெக்டாயிரும்.